தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீதி அருள்கிற தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. நாங்கள் மன்றாடும் பொழுது பதில் மொழி தருகிறவரே நன்றி. நெருக்கடியில் எங்களுக்கு துணையாய் நிற்கிறவரே நன்றி. எங்களுக்கு இரங்கி எங்கள் வேண்டுதல்களுக்கு செவி சாய்க்கிறவரே நன்றி. எங்களுக்குரிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களை எங்களுக்காக வைத்து எங்கள் உள்ளங்களை இல்லங்களை அன்பின் பிரசன்னத்திலே நிலைத்திருக்க செய்கிறவரே நன்றி. அப்பா, எங்களை, எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்தீரே நன்றி அப்பா. இரக்கத்தினால், வல்லமையினால், கிருபையினால், ஆற்றலினால் எங்கள் வாழ்வை உறுதிப்படுத்தினீரே நன்றி. உற்சாகப்படுத்தினீரே நன்றி. பாதுகாத்தீரே நன்றி. பராமரித்தீரே நன்றி அப்பா. உமக்கு உகந்ததாய் மாற்றி உப்பாய் வெளிச்சமாய் நாங்கள் மக்கள் முன் திகழ எங்களை பயன்படுத்தினீரே நன்றி அப்பா. இந்த இரவை ஆசீர்வதிங்க. எங்கள் உறக்கத்தை, கனவுகளை ஆசீர்வதியுங்க. இரக்கம் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு இந்த இரவிலே இருப்பதாக. நிம்மதியான உறக்கத்தை, ஆசீர்வாதமான கனவுகளையும் தெய்வம் எங்களுக்காய் வைத்திருக்கிறார் என்கிற விசுவாச அறிக்கையோடு மனநிலையோடு நாங்கள் செயல்பட இந்த இரவை முழுமையாய் பொறுப்பெடுங்க. எங்களுக்கு காவலாயிருக்க பரிசுத்த தூதர்கள் எங்களோடு தங்கி இருப்பார்களாக. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.